ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. இந்த நாய்க்குட்டிகளுக்கு பல இடங்களில் அநியாயம் நடந்தாலும் சில இடங்களில் நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நளினி மேமுக்கு வந்து ஒரு கால் வந்திருக்கு. அதாவது திருவாரூர், தஞ்சாவூர் பக்கத்தில் திருவாரூர்லேருந்து ஒரு கால் பண்ணியிருக்காங்க. இன்ஃபார்மர் நேம் வந்து ஜெயஸ்ரீ. அவங்க ஹஸ்பண்ட் பேர் தரணிதரன். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு குழந்தை இல்லாத தம்பதி. ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்திருக்காங்க. அதனால ஸ்ட்ரீட் டாக் மேலே ஆர்வப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு வச்சுருக்காங்க. ஒரு நாய்க்குட்டி வர, ரெண்டு நாய்க்குட்டி வர, இப்படியே 10 நாய்க்குட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. அதுங்க வந்து வெயிலுக்கும் மழைக்கும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டிலேயே வந்து இடம் கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டு ரொம்ப காலமாக பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இது பொறுக்காத அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து தான் சாப்பாடும் வைக்க மாட்டாங்க, சாப்பாடு வைக்கிறவங்களையும் நிம்மதியாக வைக்க விட மாட்டாங்க. இதெல்லாம் அவங்க வந்து வாங்கிட்டு வந்த வரம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படி போய் 35 பேர் குழுவாக சேர்ந்து போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஸ்டேஷனில் அந்த ஏரியாவில். அவங்க வந்து ஜெயஸ்ரீ மேம் வந்து அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு த்ரெட்டன் பண்ணியிருக்காங்க. ஸ்டேஷன்லேருந்து ஜீப் எடுத்துகிட்டு வருவோம், உங்களை நாங்கள் ரிமாண்ட் பண்ணுவோம் அப்படின்ற அளவுக்கு மிரட்டியிருக்காங்க. டாகெல்லாம் நாங்கள் ரெஸ்கியூ பண்ணி நகராட்சியில் விட போகிறோம் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஜெயஸ்ரீ வந்து நம்ம நளினி மேம் கால் பண்ணியிருக்காங்க. நளினி மேமு, பிரபா மேம், அடுத்து பார்த்திங்கன்னா சோமசுந்தரம் சார், இவங்க 3 பேரும் ட்ரை பேசி இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி அவங்க மேலே எஃப்ஐஆர் வராமல் பார்த்து, அதுக்கப்புறம் அந்த டாக்கெல்லாம் எப்பவும் போல் அவங்க கூட இருக்கிற மாதிரி எல்லாமே சட்டத்திட்டங்கள்லாம் சொல்லி மேலிடத்தில் சொல்லி எல்லாம் பேசி இன்றைக்கி வந்து நம்ம ஜெயஸ்ரீ தரணிதரனுக்கு சாதகமாக அந்த டாக்குங்க எப்பவும் அவங்க கூட இருக்கிற மாதிரி எழுதி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஜெயஸ்ரீ வந்து ரொம்ப சந்தோஷமாக கால் பண்ணி நளினி மேம்கிட்ட பேசின அந்த ரெக்கார்டு நான் கேட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதே மாதிரி நம்ம டீம் வந்து களத்தில் இறங்கி அப்பப்போ வேலை செஞ்சு இந்த டாக்குங்களுக்கு வந்து ஒரு நியாயம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீமில் இருக்கிற நளினி மேம் எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். நான் கடமைப்பட்டிருக்கேன். தயவு செய்து இவங்களை வாழ விடுங்க, இவங்களை நிம்மதியாக இருக்க விடுங்க. எங்கள்கிட்ட விடுங்க, நாங்கள் சாப்பாடு போட்டுக்கிறோம். நீங்கள் யாரும் கஷ்டப்படுத்தாமல்.